அன்பிற்குரியவர்களே, அன்றைய திருநெல்வேலி ஜில்லாவில் நாசரேத் கிறிஸ்தவர்களுக்காக உருவான இரண்டாவது கிராமம். முதலூரே முதலாவது கிராமம். ஆயிரத்தி எண்ணூறுகளுக்கு முன்பாகவே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் உலாவின ஊர்கள் இவைகள். இந்த நாசரேத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சிவகாசியிலிருந்து வந்த இரண்டு சகோதரர்கள் மர வியாபாரத்தை ஆரம்பித்தனர். அதில் ஒருவர்தான் திரு கனியப்பன். இந்து மார்க்கத்தை சார்ந்தவர் என்றாலும் ஊரில் நடக்கும் எல்லா இன்ப துன்பங்களிலும் கலந்து கொள்ளுவார். அதிலும் துஷ்டி, அதாவது அடக்க ஆராதனைகளில் தவறாது கலந்து கொள்ளுவார். அந்த ஆராதனை அவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. ஏனென்று கேட்டால் இவர்களுக்கு மரணத்தை குறித்த பயமில்லை, மரணத்திற்கு பின்பு ஏதோ ஒன்று இருக்கிறது, ஒரு நம்பிக்கையோடு இவர்கள் மரணத்தை எதிர்நோக்கிறார்கள் என்று சொல்லுவார். அதை மிகவும் சிலாக்கித்து பேசுவார். வயோதிபம் வந்தது, பலவீனமும் வந்தது. நாகர்கோயில் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இவரது பக்கத்தறையில் உள்ள நோயாளி மரண தருவாயில் இருந்தார். அந்த நோயாளிக்கு அவரது சகோதரர் அதிக மனபாரத்தோடு அழுது போராடி ஜெபித்தார். அந்த ஜெபம் கனியப்பருடைய காதில் விழுந்தது. வார்த்தைகள் கிரியை செய்தது. சுகம் பெற்று வீடு திரும்பினாலும் அந்த ஆஸ்பத்திரியின் அறையில் காதுகளில் விழுந்த அந்த வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ரிங்காரமிட்டு கொண்டிருந்தன. அவர் உள்ளத்தை அது மிகவும் அசைத்தது. ஒரு நாள் ஊரில் முக்கியமான நபரின் அடக்க ஆராதனை, அதில் கலந்து கொண்டு வீடு திரும்பினார். அன்று இரவு தன் மனைவி பிள்ளைகளை அழைத்தார். அவர்களிடம் தனது நீண்ட நாள் விருப்பத்தை தெரிவித்தார். நான் மரித்தால் எனக்கும் இந்த கிறிஸ்தவ முறைப்படிதான் அடக்கம் நடக்க வேண்டும் என்று கூறினார். பிள்ளைகள், மருமக்கள், பேரன், பேத்தி யாவரும் கலந்து பேசி அன்று தூய யோவான் ஆலயத்தின் குருவானவர் அருள் திரு எஸ் ஆர் ஞானக்கண் அவர்களிடம் சென்று தங்கள் தகப்பனாரின் விருப்பத்தை தெரிவித்தனர். குருவானவர் நேரம் எடுத்து அந்த குடும்பத்தாரை சந்திக்கச் சென்றார். ஞானோபதேசம் கற்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு திரு கனியப்பன் அவர்கள் குடும்பத்தில் உள்ள மொத்தம் முப்பது பேரும் ஞான ஸ்நானம் பெற்றனர். அன்றைய சபையார் ஊரில் உள்ள மக்களுக்கு வார்த்தையால் அல்ல, வாழ்க்கையால் பேசினர், ஒளி வீசினர். அவர்கள் வெளிச்சம் பிரகா பிறரையும் பிரகாசிக்கச் செய்தது. மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.